ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னிடமே வந்து சேரப்போகிறது. இது எனக்கு சொந்தமானது அம்மா, இது என்னிடம் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? உனக்கு உனக்கு வேண்டியது, உனக்கு சொந்தமானது உன்னிடமே வந்து சேரப்போகிறது. அந்த மிக முக்கியமான விஷயம் திரும்ப உன்னிடமே வந்து சேரப்போகிறது. நினைத்த காரியம் வெற்றி அடையாவிட்டால் உன் மனது எவ்வளவு வலித்து கொண்டிருக்கிறது. அதுபோல தானே உனக்கு சொந்தமானது சொந்தமானதும் உன்னிடத்தில் இல்லை என்றால் உன் மனது உனக்கு வலிக்கும் என்று எனக்கு தெரியாதா? நீ நினைத்த விஷயத்தை நடத்தி காட்டுவேன் என்று சொன்ன பிறகும் உன் மனதில் ஆயிரம் கவலைகள், வலிகள் இருக்கிறது. அந்த வலிகளையும் நீ கடந்து வந்து கொண்டு தான் இருக்கிறாய். உன் வாழ்வில் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை நீ கடந்து வந்து கொண்டு தான் இருக்கிறாய். நான் நினைத்த காரியம் வெற்றி அடையும் வரை நிச்சயமாக போராடுவேன் என்று நீ என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் வார்த்தையை நீ காப்பாற்றி விட்டாய். அப்படியென்றால் நான் என்னுடைய வாக்கையும் காப்பாற்ற வேண்டும் அல்லவா? உன் வரத்தை நான் தந்துதானே ஆக வேண்டும். நீ வேறு ஒன்றும் என்னிடம் கேட்கவில்லை அம்மா. நான் உரிமையாக கேட்டது பிறரிடம் சென்று விட்டது. ஏதோ ஒரு விதி, சூழ்நிலை, ஏதோ நான் இப்பொழுது கடந்து வந்திருக்கும் மிக கடினமான பாதை என்னிடம் இருந்து போய்விட்டது என்று நீ நினைக்கிறாய். இது எண்ணம் விரைவில் சரியாகி எனக்கானதை என்னிடம் ஒப்படையுங்கள் என்று கண்ணீர் மல்க கேட்கிறாய். என் குழந்தை கேட்டு நான் எப்படி கொடுக்காமல் இருப்பேன்? இப்பொழுதோ உனக்கு சொந்தமான பொருள் உன்னிடம் இல்லாதது போன்று தான் தோன்றும். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், உனக்கான நேரம் காலம் வரும்பொழுது உன்னிடம் வந்து கண்டிப்பாக சேரும். யாரிடம் இருந்தாலும் சரி, அது எப்படி இருந்தாலும் சரி, அது என் குழந்தைகளின் கைகளில் இருந்து வரும்பொழுது அது சரியாகிவிடும். நீ இதை நினைத்த இவ்வளவு வருத்தப்பட்டோம் என்ற அளவிற்கு உன்னுடைய வேதனைகளை எல்லாம் தீரும் காலம் வந்துவிட்டது. எதையெல்லாம் இழந்து விட்டேன் என்று நினைத்தாயோ அதையெல்லாம் உனக்கு கொண்டு வரப்போகிறேன்.
என் குழந்தை நீயோ தனி மரமாக தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று என்னிடம் வருத்தம் அடைகிறாய். எனக்கான விஷயம் நடக்கும்போது நான் எவ்வளவு சோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றேன் அம்மா, எனக்கென்று உதவ யாருமே இல்லை, என் சந்தோஷத்தின் மகிழ்ச்சி எடுக்க யாருமே இல்லை என்று உன் மனதில் வருத்தம் அடைகிறாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எல்லா பிரச்சனையும் தான் நான் சரி செய்ய காட்டப் போகிறேன் என்று சொல்லிவிட்டேனே. நீ நினைத்ததை விட உன் வாழ்வு சிறப்பாகத்தான் அமையப் போகிறது. உனக்கான காரியத்தை எந்த தங்கு தடையும் இன்றி உனக்காகவே கொண்டு வரப்போகிறேன். இதுவரையிலும் அதை அடைவதற்கு பல தடைகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாய் அல்லவா? அம்மா, பல வழிகளை பல தடைகளை சந்தித்து விட்டேன், இனியும் சந்திப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருந்தாய். அதையெல்லாம் நான் தவிடு பொடியாக்கிவிட்டேன். இனியும் உன் வாழ்வில் நான் கஷ்டத்தை கொடுக்கப் போவதில்லை. நீ நினைத்ததை விட பல வழிகளில் நான் உனக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் அள்ளித்தர காத்திருக்கிறேன். எத்தனையோ விஷயங்களில் நான் ஏமாந்து போய்விட்டேன். அம்மா, இனி என் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று தானே நீ நினைக்கிறாய்? என் அன்பு குழந்தையே, அது நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனி உன் வாழ்வில் துன்பங்கள் எல்லாம் விலகப் போகிறது என்று சொல்லி விட்டேனே. இனியும் என் மீது உனக்கு வருத்தமாக இருக்கிறது. நீ நடந்ததை மட்டும் நினைத்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை சரியாகி விடுமா என்ன? அம்மா, நான் எதை கேட்டேனோ அதை திருப்பி தாருங்கள் என்று என்னிடம் அடம் பிடித்து கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அப்படி கேட்கும்போது நீ அதற்கான முயற்சியை செய்ய வேண்டாமா? அதற்கான முயற்சியில்தான் நான் தான் இப்பொழுது ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீ தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனையை என்னால் சமாளிக்க முடியவில்லையே என்று ஓர் இடத்தில் சோர்ந்து போய் கிடக்கிறாய். சோர்வு தான் உன்னை வெற்றியின் இலக்கை எட்ட விடாமல் தடுக்கிறது. நீ நினைத்ததை அடைய முடியாமல் இப்பொழுது தவித்துக் கொண்டிருக்கிறது. எத்த எதை நினைத்தாலும் கடங்காமல் உன் வேலையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. இந்த உலகத்தில் நீதான் அதிகமாக கஷ்டப்படுகிறாய் என்று சில நேரங்களில் நினைத்து கொண்டிருக்கிறாய்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டம் உனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இன்று பல பேருடைய கஷ்டம் எப்படி இருக்கிறது தெரியுமா? வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு அவர்களின் மனதில் ரகசியமாக வைத்து சொல்லவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல், ஆறாத ரணமாய் மனதிற்குள் வைத்து புழுங்கி அழுது கொண்டிருக்கின்றன. அவர்களும் இந்த காலத்தை எப்படியாவது கடத்தி விடலாம் என்று தானே காலம் போன போக்கில் சென்று கொண்டிருக்கிறார்கள். நீயும் அதை சில தருணங்களில் உணர்ந்திருப்பாய் அல்லவா? எப்படி இருந்தும் நீ உன்னுடைய கஷ்டம்தான் பெரியது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். அவர் அவருடைய கஷ்டத்தை அவரவர்தான் அனுபவிக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆனால் அதிலிருந்து மீண்டு வரும் துணிச்சலை மட்டும் இந்த வராகி அம்மா கண்டிப்பாக வழங்குவேன். உனக்கான துணிச்சல் இல்லை என்று மட்டும் நீ ஒரு பொழுதும் அதிலிருந்து விலகி விடாதே. என் குழந்தைகளுக்கான துணிச்சலை என்னால் மட்டும்தான் கொடுக்க முடியும். நிச்சயம் எதிர்கொள்ளும் ஆற்றலையும் நான் தந்தே தீருவேன். உன் ஆசை எப்படி நிறைவேறப் போகிறது என்று தானே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நம் கண் இமைக்கும் நேரம் போதும். உன் ஆசையை நிறைவேற்றுவதற்கு நீ இழந்து தவித்த விஷயத்தை எல்லாம் நான் உன் கையில் கொண்டு வந்து நீ நினைத்ததையெல்லாம் நடத்தியே தீருவேன். நீ எதற்கும் கலங்காமலும் பயப்படாமலும் இரு. நல்லதுதான் நடக்கப் போகிறது. உன்னுடைய ஆசைகள் எல்லாவற்றிற்கும் நான் சந்தோஷமான ஒரு செய்தியை சொல்லப் போகிறேன். உன்னுடைய கஷ்டத்திற்கு இனி முற்றுப்புள்ளியை வைக்கப் போகிறேன். இனி ஒவ்வொன்றாக உன் ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். அதை இனி இந்த வராகியின் மூலம் கண்கூடாக பார்க்கத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் அனைத்தையும் நான் சரி செய்து உனக்கு கொடுக்கின்றேன். அனைத்தையும் பத்திரமாக பார்த்துக்கொள். காலம் போனாலும் உன்னுடைய சந்தோஷங்கள் திரும்பி வரத்தான் போகிறது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நிம்மதியாக தூங்கச் சென்று நிம்மதியாக உறங்கு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.